காலை குமரேசன் என கருதி தாளை பணிய தவம் எய்தியவா, பாலை குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே. இந்த பாடலின் பொருள், தேவலோகத்தின் ஈஸ்வரனான முருகப்பெருமானே, மேருமலை போன்ற பெருமையுடையவரே, கமுகின் பாலை போன்ற நீண்ட கூந்தலையுடைய வள்ளி தேவியின் பாதங்களை தொழுகின்ற செவ்வேலாகிய பெருமானே, தங்களை சச்சிதானந்தம் என கருதி தங்கள் பாதங்களை பணியும் சீரிய தவநிலையான பெரும் பாக்கியத்தை நான் அடைந்தேன். என்ன ஆச்சரியம்! இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவலோகத்துக்கு ஈஸ்வரன் அப்படின்றவர் யாருன்னா நம்ம முருகன் தான். மேருமலைனா வந்து இந்த இமயமலைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த இமயமலைக்கு மேலே ஒரு அது அது என்ன மவுண்ட் மவுண்ட் எவரெஸ்ட்டுக்கு மேலே இருக்கு இல்லைங்களா, அது மேருமலை. அந்த மேருமலையை மேருமலை மாதிரி ரொம்ப பெருமை மிக்கவர் நம்ம முருகப்பெருமான். அடுத்து கமுகின் பாலை போன்று நீண்ட குட கூந்தலை உடைய, அதாவது வள்ளி தேவி பார்த்திங்கன்னா ரொம்ப நீளமாக அழகாக பெரிய கூந்தல் வச்சுருப்பாங்களாம். அவங்களுடைய வீட்டுக்காரர் வந்து யாருன்னா முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் வந்து சச்சிதானந்தம் அப்படின்னு சொல்லி எல்லாமே அவர் தான், அவரை தாண்டி எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி எனக்கு புரிய வச்ச முருகப்பெருமானுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி இங்கே அருணகிரிநாதர் பாடுற. மிக்க நன்றி.